Hi, this is Doctor Arun Kannan, orthopedic surgeon from Apollo Hospital, Chennai. இந்த வீடியோவில் நம்ம இந்த Partial knee replacement அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் இந்த தேய்மானத்துக்கு பண்ணுறோம், ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்குறோம், ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது, அதனால நிறைய பேர் நல்லா நடந்துகிட்ருக்குறாங்க அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதில் ஒரு புது முறையான டெக்னாலஜி இந்த Partial knee replacement. அதனால் அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ தேய்மானம்ங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, முட்டிக்குள்ளே இருக்கிற ஜவ்வு தேயறது தான் நம்ம தேய்மானம் ஆர் ஆர்த்ரைட்டிஸ் ஆர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது எலும்புக்கு மேலே ஜாயிண்ட்டுக்குள்ளே ஒரு வழுவழுன்ற ஒரு ஜவ்வு இருக்கும், அதுதான் கார்ட்லேஜ்னு சொல்லுவோம். இந்த வழுவழுப்பான ஜவ்வு இருந்தால் தான் முட்டிக்குள்ளே மூவ்மெண்ட் ஸ்மூத்தாக நடக்கும், வலி இல்லாமல் நடக்கும், ஃப்ரிக்ஷன் இல்லாமல் நடக்கும். வயசாக வயசாக நிறைய பேருக்கு இந்த ஜவ்வு தேஞ்சிரும். இதை தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஜவ்வு தேஞ்சிருச்சு அப்படின்னா மூவ்மெண்ட் ஸ்மூத்தாக நடக்கிறது கிடையாது, ஃப்ரிக்ஷன் வரும். ஃப்ரிக்ஷன் வர்றதுனால வலி, வீக்கம் இதெல்லாம் வருது. இதை தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்னு சொல்கிறோம். இப்போ மூட்டு ஜாயிண்ட்டுன்னு நம்ம பார்த்தோம்னா ஜென்ரலாக ஒரு ஜாயிண்ட் மாதிரி தெரியும். பட் அது நுணுக்கமாக பார்க்குறோம் அப்படின்னா அதில் மூணு சின்ன சின்ன ஜாயிண்ட்ஸ் இருக்குது. முட்டியோட உள்பகுதியை மீடியல் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், முட்டியோட வெளிப்பகுதியை லேட்ரல் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், முன்னாடி இருக்கிற பகுதியை பெட்டலோஃபெமரல் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முட்டியில் மொத்தமாக மூணு கம்பார்ட்மெண்ட் உண்டு. அது நம்ம இந்த மாதிரி உள்ளே பார்க்கும்போது நுணுக்கமாக பார்க்கும்போது நமக்கு தெரியுது. எக்ஸ்ரேல பார்த்தோன்னா கூட அது கரெக்டாக நமக்கு ரெண்டு கம்பார்ட்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக தெரியும். இந்த சிகப்பு கடலில் இந்த படம் போட்டு காமிச்சிருக்கிறதுல ரெண்டு கம்பார்ட்மெண்ட் தெரியுது. உள்ளே இருக்கிறது மீடியல் கம்பார்ட்மெண்ட், வெளியில் இருக்கிறது லேட்ரல் கம்பார்ட்மெண்ட். ஸோ இந்த முழங்கால் மூட்டுங்கிறது ஒரே மூட்டு மாதிரி தெரிஞ்சாலும் அதில் மூணு கம்பார்ட்மெண்ட் உண்டு. ஸோ இப்போ தேய்மானம்னு நடக்கும்போது இந்த மூணு கம்பார்ட்மெண்ட்டும் யூஸ்வலாக ஒன்றா இன்வால்வ் ஆகிறதில்ல. ஒரு பகுதியில் அதிகமாகவும் இன்னொரு பகுதியில் தேய்மானம் இல்லாமலும் நிறைய பேருக்கு இருக்கும். கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் பேரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முட்டியோட உள்பகுதி தான் டேமேஜாக இருக்கும். இதை மீடியல் கம்பார்ட்மெண்ட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முட்டியோட இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த முட்டியோட வெளிப்பகுதியில் இந்த ஜவ்வு நல்லா வழுவழுன்னு நல்லா தெரியுது. உள்பகுதியில் பார்க்கும்போது அந்த ஜவ்வு நல்லா தேஞ்சு சிகப்பாக எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு, போன் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. ஸோ இதை தான் மீடியல் கம்பார்ட்மெண்ட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முட்டியோட ஒரு பகுதி மட்டும் பாதிச்சிருக்கு, இன்னொரு பகுதி நல்லா இருக்குது. இப்போ நம்ம டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு பண்ணுறப்ப முழு முட்டோட அந்த சர்ஃபேஸை மாற்றிடுறோம், மொத்த முட்டியோட ஒரு ரீசர்ஃபேசிங் மாதிரி. ஸோ ஒரு கம்பார்ட்மெண்ட் ரெண்டு கம்பார்ட்மெண்ட்னு வகைப்படுத்தாமல் மொத்த சர்ஃபேஸ், டேமேஜ் ஆகின சர்ஃபேஸ், டேமேஜ் ஆகாத சர்ஃபேஸ் எல்லாத்தையும் சேர்ந்து மாற்றிடலாம். இது டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் எங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இதில் என்ன இப்போ புதுசு அப்படின்னு பார்க்கும்போது இந்த முழு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டை விட இந்த நடுவில் இருக்கிற ஜவ்வுகளில் வந்துட்டு அதையும் எடுத்துடுறோம். ஸோ அந்த க்ரூஷியேட் லிகமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த க்ரூஷியேட் லிகமெண்ட்ஸையும் இந்த டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்போது எடுக்கிறதுக்கு தேவைப்படுது. ஸோ இப்போ இந்த புது டெக்னாலஜி தான் இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த அவுட்டர் சைடில் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோட ஒரு மாடல். முட்டியோட உள்பகுதி மட்டும் மாற்றிருக்கோம், மேல் அண்ட் கீழ், அதாவது ஃபீமர் சைடும் மாற்றிருக்கோம், டிபியா சைடு ரெண்டுத்துலேயும் மாற்றிருக்கோம். But only the inner half of the knee. அதே கம்பேரிசனுக்கு அந்த டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் படமும் போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா முட்டியோட முழு சர்ஃபேஸும் மாற்றிருக்கோம். இதுதான் இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம். ஸோ இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்போது நடுவில் இருக்கிற ஜவ்வுகள், அதாவது இந்த க்ரூஷியேட் லிகமெண்ட்ஸை நம்ம ஃபுல்லாகவே காப்பாற்றிடலாம். அது நேச்சுரலாக ரீட்டைன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இந்த ஜவ்வுகள் ரீட்டைன் ஆகும்போது மூமெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும், பெண்டிங்கும் அதிகமாக வருது. ப்ளஸ் ஒரு பகுதியை மட்டும் மாற்றுறதுனால சின்ன துளை மூலமாக பண்ணிடலாம். துளைனா ஆர்த்ரோஸ்கோபிக் கீ ஹோல் சர்ஜரி கிடையாது, இதுவும் ஓப்பன் சர்ஜரி தான். பட் இன்சிஷன், அதாவது நம்ம எவ்வளோ தூரம் கட் பண்ணுறோமோ அதோட அளவு கம்மியாக இருக்கும், உள்ள மசில் டிசெக்ஷனும் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ இதனால் பார்க்கும்போது ரிக்கவரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா சர்ஜரி பண்ணி இரண்டாவது நாள் தான் ஆகுது, எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இவங்களால் நடக்க முடியுது. இவங்களுக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நாளில் அவங்களால நல்லா இந்த மாதிரி கால் நீட்டி மடக்க முடியுது, சப்போர்ட் இல்லாமல் நடக்க முடியுது. ஸோ இதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற ஜவ்வுகள் ப்ரிசர்வ் ஆகிறது தான். இவங்களே ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கிறாங்க, வலி இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பெண்டிங், நீ எவ்வளோ பெண்ட் ஆகுது அப்படிங்கிறது இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஜென்ரலாக டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டை விட அதிகமாக பெண்ட் ஆகும். ஸோ ஒரு நட்ஷலில் சொல்லணும் அப்படின்னா இந்த டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் இந்த முட்டியோட மொத்த சர்ஃபேஸை ரீ ரீசர்ஃபேஸ் பண்ணுறோம். பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஒரு பகுதியை மட்டும், அதாவது பாதிக்கப்பட்ட முட்டியோட ஒரு பகுதியை மட்டும் ரீசர்ஃ ரீசர்ஃபேஸ் பண்ண முடிகிற ஒரு டெக்னாலஜி தான் இந்த பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட். இதில் முட்டியோட நேச்சுரல் ஜவ்வுகள் எல்லாத்தையுமே நம்மளால் ப்ரிசர்வ் பண்ண முடியுது. முட்டியில் பாதிக்கப்படாத ஜவ்வுகளையும் நம்மளால் நல்லாவே அதில் காப்பாற்றிட முடியறதுனால நல்ல இயல்பான மூமெண்ட் வருது, சர்ஜரியோட அளவும் கம்மியாயிடுது, ஃபங்க்ஷன் இதனால நல்லாயிருக்கும், ப்ளஸ் ரிகவரியும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாருக்கும் பண்ண முடியாது, பட் எந்த மக்களுக்கு முட்டியில் ஒரு பகுதி மட்டும் டேமேஜாக இருக்கோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல technique அமைஞ்சிருக்கு. Thank you.